அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். மத்தேயு இருபத்தி ஆறு பதினஞ்சு.
நான் அவரை உங்களுக்கு காட்டிக் கொடுக்கிறேன்,
நான் அவரை உங்களுக்கு காட்டிக் கொடுக்கிறேன்,
நீங்கள் எனக்கு என்ன கொடுக்கிறீர்கள் என்றான்.
நீங்கள் எனக்கு என்ன கொடுக்கிறீர்கள்? இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுக்க பிரதான ஆசாரியர்களோடு பேரம் பேசினவன் இந்த யூதாஸ் காரியோத். இவனுடைய பாவங்களை குறித்து யோசித்தால் ஆக பலவிதமான பாவங்கள் நினைவுக்கு வருகிறது. முதல்ல என்னன்னா, அவனுடைய பாவங்கள் ஒண்ணு, அது பொருளாசை. ஆனால் கவனித்து பாருங்கள், சாதாரண ஒரு முப்பது வெள்ளிக்காசுக்காகவா இரட்சகரை அவன் காட்டி கொடுப்பான்? மூன்று வருஷம் இயேசுவோடு கூட இருந்தவன், பிரசங்கத்தை கேட்டவன், அற்புதத்தை கேட்டவன், சாதாரண முப்பது வெள்ளிக்காசுக்காக இரட்சகரை காட்டி கொடுப்பானா? அது அந்த முப்பது வெள்ளிக்காசு என்பது அந்த நாட்களிலே அடிமைக்குரிய விலை. யாத்திராகமம் இருபத்தி ஓராம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வாசி பார்த்தீங்கன்னா ஒரு அடிமைக்குரிய விலை. இந்த அற்பமான ஒரு அடிமைக்குரிய விலையாகி இந்த முப்பது வெள்ளிக்காசுக்காக ஆண்டவரையே அவன் காட்டி கொடுப்பானா? அப்படி அவன் பொருளாசை உள்ளவனாயிருந்தால் அந்த வாங்கின அந்த முப்பது வெள்ளிக்காசை ஏன் கொண்டு போய் தேவாலயத்தை இருந்து விட்டு அவன் போய் சாக வேண்டும்? அதை வைத்துக் கொண்டு அவன் வாழ வேண்டியது தானே. ஏன் அவன் அதை எப்படி செய்யல? பொருளாசை உள்ளவனாக மட்டும் இருந்திருந்தால் அவன் இந்த சீசர் கூட்டத்தில் ஏன் சேரணும்? சீசரன் ஐஸ்வர்யவான்களா? அவர்கள் ஏழைகள். அப்படிப்பட்ட இந்த ஏழைகளா இருந்த சீசர் கூட்டத்திலே ஏன் சேர்ந்தான்? அவன் வியாபாரத்தை விட்டு, வேலையை விட்டு இவர்களோடு கூட வந்து சேர்ந்து அவசியம் இல்லை, பொருளாசை உள்ளவனா இருந்திருந்தால். ஆக இவன் பொருளாசை உள்ளவன் மட்டுமல்ல, வேறொரு பாவம் இருக்கிறது. மற்ற சீஷர்கள் எல்லாரும் பாருங்கள், அவர்கள் கலிலேயர்கள். அந்த நாட்களிலே கலிலேயர்கள் அற்பமானவர்கள். இவனோ யூதேயாவை சேர்ந்தவன். நான் யூதேயாவை சேர்ந்தவன், நன்றாய் படித்தவன், கல்வி அறிவுள்ளவன், அறிவாளன். ஆக அவர்களோ படிப்பறிவில்லாதவர்கள். அவர்களை உயர்த்தினாரே, என்னை ஆண்டவர் கனம் பண்ணவில்லையே என்கிற பொறாமை, அது எரிச்சலாகி இருக்கலாம். கர்த்தருடைய பிள்ளைகளே, இவன் மனக்கோட்டை கட்டிவிட்டான். அது நடக்காத பொழுது இயேசுவையே காட்டி கொடுக்க துணிந்தான் பாரு. கேட்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, யூதாசின் சுபாவம் பயங்கரமானது. கற்பனையில நீங்க வாழக்கூடாது. நீங்க ஆக அது நடக்கு, இது நடக்க, இப்படி வாழலாம், அப்படி வாழலாம், அதை செய்து விடலாம், இதை செய்து விடலாம், கற்பனையில் வாழக்கூடாது, மனக்கோட்டை கட்டக்கூடாது. அது நடவாத பொழுது யூதாஸ் நிலைமை உங்களுக்கும் போயிடும். தேவ பிள்ளைகள் கவனமா இருக்கணும். நீங்க எவ்வளவு தூரம் ஆண்டவர்கிட்ட போயிருந்தாலும் இன்னும் உங்களை நேசிக்கிறார் ஒரு சத்தியத்தை நீங்கள் மனதில் வைத்து சீக்கிரம் மனம் திரும்பி கல்வாரிக்கு வந்து விடும்படி கர்த்தர் உங்களை அழைக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.